டேய் டேய் டேய், என்னடா பண்ற?
கந்திருஷ்டி போட்டோக்கு பூ போடுறேன் சார்.
ஏன் அப்படியே மாலையை போட்டு ஆர்த்தி எடுத்துட வேண்டியதானே?
அப்படியா சார்? சரி, மாலை வாங்கிட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் டேய், முதல்ல அந்த போட்டோ கேட்டு.
ஏய்,
ஏன் சார்? இதோட சக்தியை பத்தி வெளியே நல்லா பேசிக்கிறாங்களே சார். அதுவும் நல்லது நடக்கும்னு சொல்றாங்க சார்.
இந்த போட்டோ மாட்டி இருக்கிறது எங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச என் வாழ்க்கையில கெட்டதான் நடக்கும். கரெக்டு. யாரை கேட்டு இந்த வேலையெல்லாம் நீ பாக்குற?
சாரி சார்.
இப்படி வா மனோஜ்.
காலையில என்ன கேட்காம இந்த வேலையில எதுக்கு செய்யற?
காலையிலேயே ஏன் டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
சந்தோஷி சார் பண்றாரு, சந்தோஷி சார் பண்றாரு. Sir good morning sir, how are you sir? Ah fine sir, all good sir. Ah sir, thank you sir. நிஜமாவா sir? Sir really really thank you sir, thank you, thank you very much sir. Okay sir, thank you, thank you sir. Rohini,
என்ன என்னாச்சு?
ஒரு குட் நியூஸ்.
என்ன
போட்டோ. டே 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 பன்னீர் அந்த போட்டோ கொண்டு வா.
சார்
வாடங்க.
சொல்லுங்க சார்.
நீ எடுத்த இடத்துல மாட்டிடு.
Okay sir.
நல்லா அந்த பூவெல்லாம் போட்டு அதுக்கு நல்லா பூஜை பண்ணு.
ம்
இப்ப எதுக்கு நீ அந்த போட்டோவை மாட்ட சொல்ற?
அந்த போட்டோ மாட்டின நேரம் நமக்கு நல்லது நடந்திருக்கு ரோகிணி. சந்தோஷி சார் ப்ராஃபிட்டா 10 lakhs அனுப்பியிருக்காரு.
அப்படியா?
ஆமா பாரு, ஆமா பாரு, இவ்வளவு பெரிய ப்ராஃபிட் நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு.
கங்க்ராட்ஸ் மனோஜ்.
சந்தோஷி சார் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. எல்லாம் இந்த போட்டோ வந்த நேரம் தான். இது இங்கேயே இருக்கட்டும்.
வேண்டாம் மனோஜ், ஆண்டி இதை மாட்டக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல.
அது இருக்கிறதுனால தான் நல்லது நடக்குதுன்னு எனக்கு தோணுது.
ஆண்டி சொன்னதுக்கு அப்புறம் இதை நாம மாட்டி வச்சிருந்தா நல்லா இருக்காது மனோஜ். நாளைக்கு அவங்க வந்து பார்த்துட்டு காசுக்காக நாம இதை மாட்டி வச்சிருக்கோம்னு நினைக்க கூடாதுல்ல.
ஓ அப்படியா சொல்ற?
ம்.
சரி, எதுக்கு வம்பு, அப்புறம் அம்மா கிட்ட நான் தான் வாங்கி கட்டிக்கணும். பன்னீர் பாப்பா இந்த போட்டோ எடு.
சார் சொல்லுங்க சார்.
ப்ரோ.
ஆ வாங்க ப்ரோ, இன்னைக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு.
என்ன நல்லது?
சேல்ஸ்ல நல்ல ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சந்தோஷ் சார் இன்சென்டிவ்லாம் அனுப்பியிருக்காரு.
அப்படியா? எவ்வளோ?
அது இல்ல ப்ரோ, பிசினஸ் சீக்ரெட், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
பாத்தியா, காசு வந்தோடனே என்கிட்டயே மறைக்கிற. உனக்கு நல்லது செய்ய வந்த பாரு, நான் போறேன்.
நல்லதா? இப்ப என்ன செய்ய வந்தாரு? ஏன் bro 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 நில்லு ப்ரோ, நில்லு bro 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 bro, என்ன ப்ரோ கோவப்படாதீங்க. ஆமா என்ன நல்லது?
நம்ம பார்க்ல ஒருத்தரை பார்த்தேன்.
வேலை இல்லாம எவனா ஒருத்தன் வந்து படுத்துருக்கானா? அவனுக்கு வேலை வேணுமா? அதெல்லாம் முடியாது ப்ரோ. சும்மா பார்க்ல வந்து படுத்துட்டு இருக்கவங்களாம் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டானுங்க.
ம் ம்.